யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸ்பிரு வஸாபிரு வராபிது வத்தகுல்லாஹ லஅல்லக்கும் துஃப்லிஹூன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, ரமலானுடைய நேரத்தில் நாம் அத்தனை நபர்களும் இருக்க வேண்டிய ஒரு நிலையை பற்றியும், அல்லாஹு தாலா பொதுவாக ஒரு முஃமின் எப்படி இருக்க வேண்டும் என்ற நிலையை பற்றியும் சூரா ஆலு இம்ரானுடைய இந்த வசனத்தில் நான்கு விஷயங்களாக அதை நமக்கு பிரித்து காட்டுகின்றான். யா ஐயுஹல்லதீன ஆமனு என்று ஈமான் கொண்டவர்களே என்று அழைத்ததற்கு பின்னால் இஸ்பிரு, பொறுமையோடு இருங்கள். நோன்பினுடைய நேரத்தில், நோன்பினுடைய சந்தர்ப்பத்தில் மிக அதிகமாக நமக்கு தேவைப்படக்கூடிய ஒன்று இஸ்பிரு, பொறுமையோடு இருங்கள். இந்த எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் தனக்கான பொறுமையும், அதே போன்று தான் பொறுப்புதாரிகளாக இருக்கக்கூடிய நேரத்தில் மக்கள் நம்மோடு நடந்து கொள்ளக்கூடிய நேரத்தில் அந்த நேரத்தில் பொறுமையாக இருப்பது போன்ற எல்லா வகையான நேரங்களிலும் சந்தர்ப்பங்களிலும் பொறுமையை மேற்கொள்வது ரமலான் என்ற இந்த நேரத்தில் நோன்புடைய காலத்தில் மிக அவசியமான ஒன்று என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். பொறுமையோடு இருங்கள் என்ற இந்த ஒற்றை வார்த்தையோடு அல்லாஹு தாலா முடித்து விடாமல் அதையே இன்னும் அழகாக்கி அடுத்த வார்த்தையில் அல்லாஹு தாலா பேசுகின்றான். வசாபிரு, பொறுமையின் உச்சிக்கு சென்று விடுங்கள், பொறுமையில் ஒருவரை ஒருவர் முந்திக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் பேசுகின்றான். ஒரே விஷயத்தை இரண்டு வகைகளாக அல்லாஹு தாலா பேசக்கூடிய அழகை நீங்கள் இங்கு பார்க்கலாம். பொறுமையோடு இருங்கள், பொறுமையில் ஒருவருக்கு ஒருவர் போட்டி போட்டுக் கொண்டு முந்தி விடுங்கள் என்று அல்லாஹு தாலா பேசுகின்றான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா செய்யக்கூடிய உபதேசத்தை சூரத்துல் முஸம்மிலில் நீங்கள் பார்க்கலாம். ஃபஸ்பிர் அலா மா யகூலூன், நபியே அந்த மக்கள் பேசக்கூடிய சொல்லின் மீது நீங்கள் பொறுமையோடு இருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா நேரடியாக பேசுகின்றான். அவர்கள் பேசக்கூடிய பேச்சு உங்களை இரிட்டேட் செய்கின்றது என்பதை அல்லாஹ் உணர்கின்றான். அல்லாஹ் அதை அறிவான். அவர்கள் உங்களை எந்த வகையிலெல்லாம் நோகடிக்க முடியுமோ அப்படிப்பட்ட வகைகளிலெல்லாம் அவர்கள் உங்களை நோகடிக்கிறார்கள். அல்லாஹ் அதை உணர்கின்றான். ஆனால் அவர்களுடைய சொல்லின் மீது நீங்கள் பொறுமையோடு இருங்கள். இதே போன்று சூரத்துல் மஆரிஜில் அல்லாஹு தஆலா பொறுமையை இப்படி பேசுகின்றான். ஃபஸ்பிர் சப்ரன் ஜமீலா, அழகிய பொறுமையாக நீங்கள் பொறுமையோடு இருங்கள். பொறுமையில் அழகான பொறுமை என்றும் இருக்கின்றது. பொறுத்திருப்பது என்பது ஒன்று, பொறுமையில் அழகான பொறுமை. அல்லாஹ் தனக்கு எதை கொடுத்தானோ, எதை தனக்கான வாழ்வாக ஆக்கினானோ அதை பொறுத்து கொள்வதோடு புலம்பிக் கொண்டே இருப்பவர்களை நீங்கள் பலரை பார்க்கலாம். புலம்பிக் கொண்டே இருப்பார்கள். என்னத்தை பண்றது, என்னத்தை செய்யறது, என்ன ஆகுறது என்று புலம்பிக் கொண்டே இருப்பார்கள். இந்த புலம்பல் இல்லாமல் இருப்பவர்களையும் நீங்கள் பார்க்கலாம்.
எதை அல்லாஹு தாலா தன்னுடைய வாழ்வாக தக்தீராக ஆக்கினானோ அதை அப்படியே ஏற்றுக்கொள்வது, அதை அப்படியே பொருந்திக் கொள்வது, இதுதான் நமக்காக அல்லாஹு தாலா விதித்தது என்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மனப்பக்குவம். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்களுடைய சகோதரர்கள் கொண்டு சென்று கொன்றுவிடலாம் என்ற சதிக்கு பின்னால் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் வந்து ஓநாய் தின்று விட்டது என்று சொல்லும் போது இந்த சம்பவத்தை அல்லாஹு தாலா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பொறுமையை ஃபஸபுருன் ஜமீல், அழகான பொறுமை என்று பேசி காட்டுகின்றார். அதே போன்று அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த விஷயத்தை நோய்களை கொடுத்து பல வருடங்கள் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அதில் இருந்ததற்கு பின்பும் ஒரு நாளும் சலித்ததில்லை, ஒரு நாளும் அதில் கவலைப்பட்டதும் இல்லை. அல்லாஹு தாலா நம்முடைய அடியாரை நாம் பொறுமைசாலியாக பெற்றுக்கொண்டோம் என்று அல்லாஹ்வே அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சான்று பகர்வதை நீங்கள் பார்க்கலாம். இப்ப இந்த இடங்களிலெல்லாம் அல்லாஹு தாலா மிக தெளிவாக நம்மிடத்தில் இருக்க வேண்டிய பண்பாக நமக்கு வலியுறுத்துகின்றான். ஈமான் கொண்டவர்களே, இஸ்பிரு வசாபிரு, பொறுத்து கொள்ளுங்கள், பொறுமையை மேற்கொள்ளுங்கள், பொறுமையினுடைய உச்சியில் நீங்கள் இருங்கள், பொறுமையில் ஒருவருக்கு ஒருவர் முந்திக் கொண்டு நீங்கள் செயல்படுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய இந்த இரண்டு நிலையும் ஒரு நோன்பாளிக்கு நோன்பினுடைய நேரத்தில் நமக்கு குடும்பத்தில், தனிப்பட்ட வாழ்வில், வெளியில் செல்லும் போது, வெளியில் சந்திக்கக்கூடிய நேரத்தில், பள்ளி வாசல்களில், ஒவ்வொரு தருணங்களில் இது மிக அதிகமாக தேவைப்படுகின்றது என்பதை நான் நினைவூட்டிக் கொள்கின்றேன். மூன்றாவதாக அல்லாஹு தாலா பேசுகின்றான், வராபித்து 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 என்றால் அரணாக நில்லுங்கள், அரணாக இருங்கள். இது இரண்டு பொருள்களை கொண்டது. ஒன்று, போர்க்களங்களில் இருக்கக்கூடிய நேரத்தில் போர்க்களத்தில் எதிரிகள் உங்களை சூழ்ந்து இருப்பார்கள், எப்போதும் எந்த நேரத்திலும் உங்களை தாக்குவதற்காக வருவார்கள். உங்களையும் உங்களுடைய இஸ்லாமிய படைகளையும் இஸ்லாமிய பொருளாதாரத்தையும் எந்நேரமும் சூழ்ந்து பாதுகாப்பவர்களாக நீங்கள் இருந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு நீங்கள் அரணாக, உங்களுடைய இஸ்லாமிய படைகளுக்கு நீங்கள் அரணாக நில்லுங்கள் என்பது ஒரு பொருள். இன்னொரு பொருள், மார்க்கத்திலே நீங்கள் இருக்கும் நேரத்தில் எப்படி ஓநாய்கள் ஆடுகளை கடித்து தின்கின்றதோ இதே போன்று நம்முடைய அமல்களை, நம்முடைய நன்மையான காரியங்களை ஷைத்தான் எப்போதெல்லாம் நாம் கொஞ்சம் உறங்குகின்றோமோ, அதாவது உறக்கம் என்று இங்கு நான் சொல்வது கொஞ்சம் அல்லாஹு தாலா ஹராம் ஆக்கிய விஷயத்தில் லேசாக சந்தேகம் தானே, சந்தேகத்திற்கு இடம்பாடான விஷயம் தானே என்று எப்போது நாம் அதில் வழுக்க ஆரம்பிக்கின்றோமோ அப்போதெல்லாம் இப்லீஸ் நம்மை அடித்து சாப்பிட காத்திருக்கின்றான். இது போன்ற நேரங்களில் தக்வாவை கொண்டு நாம் அரணாக நிற்க வேண்டும். நம்முடைய தீனை நாம் பாதுகாத்துக் கொள்ள, நம்முடைய இஸ்லாத்தை நாம் பாதுகாத்துக் கொள்ள, தீனுடைய நெறிமுறைகளை நாம் பாதுகாத்துக் கொள்ள, வராபித்து, நாம் நம்முடைய இஸ்லாத்தை, நம்முடைய ஈமானை, நம்முடைய தீனை தற்காப்பவர்களாக நாம் இருந்தாக வேண்டும். பின்பு அல்லாஹு தாலா நான்காவதாக சொல்கின்றான், ஒட்டு மொத்தத்தையும் சேர்த்து வத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். எல்லா நிலையிலும், எல்லா காலங்களிலும், எல்லா நேரங்களிலும், எல்லா சமயங்களுக்கும் இது பொருந்தும். எந்த ஒரு வார்த்தையை நீங்கள் பேசுவதாக இருந்தாலும், எந்த ஒரு செயலை நீங்கள் செய்வதாக இருந்தாலும், அந்த வார்த்தையை வெளிப்படுத்துவதற்கு முன்னால், அந்த கேள்வியை கேட்பதற்கு முன்னால், அந்த செயலை நீங்கள் செய்வதற்கு முன்னால் அல்லாஹ்வை அஞ்சிய பின்னால் அந்த வார்த்தையை நீங்கள் வெளியாக்குங்கள். அல்லாஹ்வை அஞ்சியதற்கு பின்னால் அந்த கேள்வியை நீங்கள் தொடுங்கள். அல்லாஹ்வை அஞ்சியதற்கு பின்னால் அந்த செயலை நீங்கள் செய்யுங்கள். எதுவாக இருக்கட்டும், எந்த நேரங்களில், எந்த காலங்களில், எப்படி இருந்தாலும், எந்த ஒரு செயலையும் ஒரு பார்வையை நீங்கள் பார்ப்பதற்கு முன்னால், ஒருவரை பற்றி உங்களுடைய எண்ணத்தில் நீங்கள் நினைப்பதற்கு முன்னால், எல்லா நேரங்களிலும் அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். இது மிக தெளிவானது. இந்த நான்கும் இருந்தால் அல்லாஹ் பேசுறான், யா ஐயுஹல்லதீன ஆமனு இஸ்பிரு வசாபிரு வராபித்து வத்தகுல்லாஹ. பொறுத்து கொள்ளுங்கள், பொறுமையை மேற்கொள்ளுங்கள், பொறுமையில் ஒருவரை ஒருவர் முந்திக் கொண்டு முயற்சி செய்யுங்கள் பொறுத்திருப்பதில். வராபித்து மூன்றாவது அரணாக நில்லுங்கள். வத்தகுல்லாஹ் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். இந்த நான்கும் நீங்கள் இன்ஷா அல்லாஹ் நடைமுறைப்படுத்தினால் லஅல்லகும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றியாளர்களாக ஆகலாம் என்று அல்லாஹு தாலா பேசுகின்றான். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, ரமலான் ஒரு உன்னதமான மாதம். இந்த நான்கு விஷயத்தையும் இந்த ரமலானில் கடைபிடிப்பவர்களாகவும், ஒவ்வொரு நோன்பிலும், ஒவ்வொரு சஹரிலும், ஒவ்வொரு இஃப்தாரிலும், ஒவ்வொரு இரவு தொழுகையினுடைய நேரத்திலும், ஒவ்வொரு எல்லா நேரங்களிலும் காலங்களிலும் இந்த நான்கையும் நாம் தெளிவாக கடைபிடித்து வெற்றி அடையக்கூடிய நன்மக்களாக இம்மையிலும் மறுமையிலும் ஆவதற்குரிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அத்தனை நபர்களுக்கும் தந்துருள் புரிவானாக. குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.